திடீரென்று நகரத்துக்குள் இறங்கிய காட்டு யானை, விழுந்தடித்தோடிய மக்கள், இணையதளத்தில் வைரலான வீடியோ. பகல் முழுவதும் நிறைந்து வழியும் மஹிந்தவின் வீடு. தங்காலையிலும் மஹிந்தவுக்கு தனிமை இல்லை. கடும் களைப்படைந்த நிலையில் மஹிந்த. சற்று முன் வெளியான திடுக்கிடும் தகவல், மீண்டும் கொழும்புக்கு திரும்புகிறார் மஹிந்த. கண்டுபிடிக்கப்பட்டது புதிய வீடு. ஆரம்பமானது திலீபன் நினைவு வாரம். யாழில் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமான தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் கலந்து கொண்ட பல உணர்வுள்ள மக்கள். ஐநூறு கோடி சொத்துக்களை முடக்கிய அனுர அரசாங்கம். போதைப் பொருட்கள் மற்றும் பாதாள உலக கும்பல்களிடம் பறிக்கப்பட்டு வரும் சொத்துக்கள். விடாது துரத்தும் கர்மா கெகலிய உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நீதிமன்றக்கும் வீட்டுக்குமாக அலைந்து தேய்ந்து போகும் கெகலியவின் கால்கள். மூட்டை முடிச்சுக்களை கட்டும் மற்றொரு முன்னாள் ஜனாதிபதி, யாரும் கண்டுகொள்ளா நிலையில் சிறிசேன. மஹிந்த தரப்பிலிருந்து வெளியான அதிரடி முடிவு. புதிய பெயரிட்டு ரகசிய திட்டமொன்றில் இறங்கிய மஹிந்த தரப்பு. மஹிந்த காற்றில் இருந்து நாமலின் வாசனை என பெயரிட்டுள்ளதாக தகவல். சிறைக்குள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள். மகனுடன் சிறைவாசலில் காத்திருக்கும் குடும்பம். அனுர அரசிலும் நீதி கிடைக்காத நிலையில் தமிழ் சொந்தங்கள். மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் மெத்தம்பேட்டமைன் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பொருள் என உறுதி. அறுபது ஆண்டுகளுக்கு பின்னர் அனுர அரசில் யாரும் எதிர்பாராத பாரிய அபிவிருத்தி. கல்லை வைத்தார் ஜனாதிபதி அனுர. நாடு முழுவதும் பேசு பொருளாகும் திட்டம். சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குடியிருப்பு பகுதிகளுக்குள் நேற்று மாலை காட்டு யானைகள் உட்புகுந்ததால் மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டனர். திடீரென்று மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள நகரப்பகுதிக்கு நுழைந்த யானை காரணமாக மக்கள் விழுந்தடித்தோடிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள் உதவிக்கு அழைத்ததை அடுத்து யானை குறித்த பகுதியை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக நாட்டின் பல பாகங்களைச் சேர்ந்த ஆதரவாளர்கள் தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு வருகை தருவதால் மஹிந்த ராஜபக்ஷ பிஸியாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம இல்லத்தில் இருந்து வெளியேறி தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நாட்டின் பல பாகங்களைச் சேர்ந்த மக்கள் தங்காலை இல்லத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அந்த வகையில் குருநாகல், அம்பலாந்தோட்டை, ஜாயல உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நேற்று ஹால்டன் இல்லத்துக்கு சென்றனர். அதேவேளை முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமன்ன தெரிவித்தார். தேவையான வசதிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் கொழும்புக்கு திரும்ப உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசின் ஒரு பகுதியாகும் என்றும் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்தார். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் அன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் மறுத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயத்துக்கு அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி இடம்பெற்று தொடர்ந்து நல்லூரான் பின் வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையிடம் ஐந்தம்ச கோரிக்கைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் பத்து நாற்பத்தி எட்டிற்கு அவர் உயிரிழந்தார். நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என்று சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிக அளவில் முடக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். அதேவேளை முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் அடங்குவதாக அமைச்சர் கூறினார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச்செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் மேற்படி சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவரின் மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் லங்கா ஜெயரத்ன முல்லையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி இந்த வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் அக்டோபர் முதலாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் உத்தரவிட்டார். தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவரின் மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்காக தனது உடைமைகளை தயார் செய்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். அடுத்து வரும் சில தினங்களில் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிவிடுவதாக மைத்ரிபால தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதம் நீக்க சட்டம் நிறைவேற்றப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். அனுர அரசாங்கம் உங்களை பழிவாங்கியதா என்று மைத்திரியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஜே ஆர் ஜெயவர்த்தன காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீட்டு வசதி மற்றும் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வசதிகளை வழங்கும் சட்டம் நாடாளுமன்றம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்துக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடுகள் வழங்கப்பட்டன. புதிய அரசாங்கம் சட்டத்தை ரத்து செய்த நிலையில் நாங்கள் வெளியேறுகிறோம், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று மைத்திரி குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய குடும்பத்துடன் கொழும்பில் இருந்து ஹம்பாந்தோட்டை ஹாட்டன் இல்லத்துக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய அரசியல் திட்டமான மஹிந்த காற்றில் இருந்து நாமலின் வாசனை விரைவில் தொடக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய பின் தங்காலையில் தங்கியிருந்து கட்சி கூட்டங்கள் உள்ளிட்ட அரசியல் நடவடிக்கையை தொடங்கினார். முன்னாள் ஜனாதிபதி தன்னுடைய பதவியை இழந்த பிறகு மஹிந்த காற்றில் இருந்து திட்டம் தொடக்கப்பட்டது போலவே இந்த புதிய அரசியல் திட்டமும் தொடக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தேசிய சிறை கைதிகள் தினம் பன்னிரெண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு குடும்ப சந்திப்புகள் இடம்பெறுகின்றமை வழக்கமாகும். அந்த வகையில் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் தாயார், இருபத்தெட்டு வருடங்களாக சிறையில் வாடும் அரசியல் கைதியான ராமச்சந்திரனின் குடும்பத்தினர், குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் ஆகியோர் குறித்த சிறை கைதிகளை இன்று பார்வையிட்டனர். இதன்போது ராமச்சந்திரனின் பேரப்பிள்ளைகளான சிறுவர்களும் சிறைக்கு சென்று அவரை பார்க்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான விடுதலை நீரை ஆனந்த சுதாகரன் வழங்கி வைத்தார். மேலும் இதனால் எந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்துக்கு தமது விடுதலை கைகூடும் என்று நினைத்த போதும் அது நிறைவேறவில்லை என்றும் இந்த அரசாங்கம் தங்களை நிச்சயம் விடுதலை செய்யும் என்று தாங்கள் நம்புவதாகவும் அவர்கள் தம்மை பார்க்கச் சென்றவர்களிடம் தெரிவித்துள்ளனர். மித்தெனியவில் சமீபத்தில் கண்டறியப்பட்ட ரசாயன பொருள் மெத்தம்பெட்டமைன் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பொருள் என தேசிய ஆபத்தான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு வாரியம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக வாரியம் கூறியது. நெத்தோல்பிட்டிய மற்றும் ஹந்தானி பகுதிகளில் கண்டறியப்பட்ட ரசாயன பொருட்களும் தற்போது பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான அறிக்கைகள் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும். மித்தெனியவில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தற்போது காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமன் என்பவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இடம்பெற்ற விசாரணையின் மூலம் நெத்தல்பிட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் இதேபோன்ற ரசாயன பொருட்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பு உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. பிரதியமைச்சர் டி பி சரத் இந்த விடயத்தை தெரிவித்தார். இன்றைய தினம் நாட்டுக்கு போதைப்பொருள் கொண்டுவரப்படும் அனைத்து வழிகளும் நிறுத்தப்பட்டாலும் இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான போதைப்பொருள் கையிருப்பில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். அவ்வளவு பாரிய தொகை போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெருமளவு போதைப் பொருட்கள் மண்ணுக்குள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கொள்கலங்களின் ஊடாக பெருந்தொகை போதைப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டுக்கு பெருமழிவை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக கொழும்பு மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டம் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்துக்கிணங்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நானூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி இந்த நவீனமயமாக்கல் திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. அறுபது ஆண்டுகளில் இந்த பேருந்து நிலையம் முழுமையாக மூடப்பட்டு அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன மற்றும் கவர்ச்சிகரமான பேருந்து நிலையமாக முழுமையாக அபிவிருத்தி செய்யப்படும் முதல் சந்தர்ப்பம் இது என்பதும் விசேட அம்சமாகும். இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்பு மற்றும் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட ஏனைய தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்படுகிறது. அதே நேரம் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகளும் இதில் தன்னார்வமாக பங்கேற்கின்றன. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பொது போக்குவரத்தை வலுப்படுத்தாமல் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியாது என்று தெரிவித்தார். பொது போக்குவரத்து என்பது ஒரு நாட்டின் பொருளாதார செயல்முறையின் முக்கிய பகுதியாகும் என்பதை சுட்டிக்காட்டிய அவர், மக்களுக்கு வசதியான மற்றும் குறைந்த செலவுள்ள பொது போக்குவரத்து சேவையை வழங்குவதன் மூலம் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதை விரைவுபடுத்த முடியும் என்று தெரிவித்தார். நினைவு பலகையை திறந்து வைத்து கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் புனரமைப்பு பணிகளை தொடங்கி வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த வளாகத்தை சுற்றி பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது. திடீரென்று நகரத்துக்குள் இறங்கிய காட்டு யானை, விழுந்தடித்தோடிய மக்கள், இணையதளத்தில் வைரலான வீடியோ. பகல் முழுவதும் நிறைந்து வழியும் மகிந்தவின் வீடு. தங்காலையிலும் மகிந்தவுக்கு தனிமை இல்லை. கடும் களைப்படைந்த நிலையில் மகிந்த. சற்று முன் வெளியான திடுக்கிடும் தகவல், மீண்டும் கொழும்புக்கு திரும்புகிறார் மகிந்த. கண்டுபிடிக்கப்பட்டது புதிய வீடு. ஆரம்பமானது திலீபன் நினைவு வாரம். யாழில் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமான தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் கலந்து கொண்ட பல உணர்வுள்ள மக்கள். ஐநூறு கோடி சொத்துக்களை முடக்கிய அனுர அரசாங்கம், போதைப் பொருட்கள் மற்றும் பாதாள உலக கும்பல்களிடம் பறிக்கப்பட்டு வரும் சொத்துக்கள். விடாது துரத்தும் கர்மா கெகலிய உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நீதிமன்றக்கும் வீட்டுக்குமாக அலைந்து தேய்ந்து போகும் கெகலியவின் கால்கள். மூட்டை முடிச்சுக்களை கட்டும் மற்றொரு முன்னாள் ஜனாதிபதி, யாரும் கண்டுகொள்ளா நிலையில் சிறிசேன. மகிந்த தரப்பிலிருந்து வெளியான அதிரடி முடிவு. புதிய பெயரிட்டு ரகசிய திட்டமொன்றில் இறங்கிய மகிந்த தரப்பு. மகிந்த காற்றில் இருந்து நாமலின் வாசனை என பெயரிட்டுள்ளதாக தகவல். சிறைக்குள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள். மகனுடன் சிறைவாசலில் காத்திருக்கும் குடும்பம். அனுர அரசிலும் நீதி கிடைக்காத நிலையில் தமிழ் சொந்தங்கள். மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் மெத்தம்பேட்டமைன் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பொருள் என உறுதி. அறுபது ஆண்டுகளுக்கு பின்னர் அனுர அரசில் யாரும் எதிர்பாராத பாரிய அபிவிருத்தி. கல்லை வைத்தார் ஜனாதிபதி அனுர. நாடு முழுவதும் பேசு பொருளாகும் திட்டம்.